டக்குனு மோந்து கோயா தண்ணி தேய்க்குது.
Today special fish gravy. எங்கப்பா மீன் எடுத்துக்கிறா? மீன் என்ன இருக்கா? என்ன மச்சான் அப்படி? அடே அப்பா, எவ்வளோ ஒரு டெக்னிக் வச்சுக்காருன்னு மாதிரியா. என்ன உடைச்ச விதமே பயங்கரமான விதங்க.
தள்ளியா தள்ளியா நீ செல்லில் போடுமா கிடக்குதான்.
அஸ் இது சாம வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, எதுவும் பேசிடாதீங்க. நீங்கள் வந்து கெட்ட வார்த்தை எதுவும் பேசி விட்டுறாதீங்க.
இந்த குறைய எடுத்து வந்து மச்சான்.
இந்தாங்க.
ஐயா அது தமிழை கண்டது தான் கிழிச்சுக்கு நீ.
ஏய்
ஓகேவா?
தம்பி வந்து என்ன ஊத்துறாருப்பா?
போதும் போதும் போகணும்.
ம்,
ஃபிஷ் கிரேவிக்கு.
ஊற்றி ஊற்றி அது ஒன்றும் பிரச்சனை மேலே வரல. அப்புறம்
இங்கிட்டு பாருங்க, ஓட்டை இருக்குது.
அதுக்கெல்லாம் வராது. இது அப்படியே என்னென்னா இதுக்கு ஒரு பாட்டில் ரெடி பண்ணுங்க.
எங்க சட்டியை காணுமே, காப்பாத்து பண்ண
இப்படியே வந்து ரெடி பண்ணி
சோறாகும்
வீட்டுல இருந்தால் போய் ஒரு ரெண்டு கரம்
வச்சுக்கலாம். நாளைக்கு கூட திருப்பி வாடை அடிக்க
ஏ அசிங்கம்மா.
மீன் வாடை அடிக்கும்.
இப்போ போட்டுட்டுனா போடலாம்.
நடையை போட்டுன்னா அதில் போடும்.
வடையை போட்டுட்டு தான் இருக்க முடியும்.
அந்த கொண்டா வந்தேன். ஆ
ம், என்னங்க அதுக்குள்ளே போறீங்கள, காயவே இல்லை என்ன? இந்த கூட விட மாட்டேங்கிறாங்க.
மாஸ்டர்கிட்ட சவாலுக்கே சவாலா.
எரிச்சு விட மாட்டான். நீ எல்லாம் உட்காரலாம் கூடாது. இந்த கிணத்தை எடுத்து பக்கத்தில் வச்சுவிட்டு நான் பிறகு பிறகு போடுங்க திரும்ப திரும்ப எரிச்சு விடு.
நான் அடிச்சு விட்றேன்.
ஆ, அதுதான் வரேன்.
வேடா வரட்டுங்கடா. ஏடா
யோ, விரட்ட விரட்டதையா போகிறேன்.
சா
போட்டு விட்றாதையோ கொடையா துணி.
வராது மச்சான்.
ஏன் ரெண்டு நாளாக வண்டி ஓடி போட்டுக்கிட்டு
ஆளை அப்படியே கவர் பண்ணி எடுத்துருவேன். அக்கில்லாம் யார் ஃபுல்லாருங்க, இந்த விளையாடாதீங்க.
பதினாறு பண்ணுங்க அப்படியா?
எங்கே எங்கள் சகோதரரை காணாமா?
உங்க சொங்க தலைவர்
சகோதரரை காணோம். ரொம்ப வச்சாரு அதுக்காண்டாங்க நேற்று சொன்னாராங்க. அவ்வளோ இவ்வளோ பிறகு வச்சு
ஆமாம் ஆமாம், ரொம்ப ஐயா டேய், ஒன்றும் சேவ் பண்ணக்கூடாது. சர்க்கஸ்
என்ன உங்களுக்கு பொண்டாட்டி ஆக்கிட்டே என்ன
மச்சான், பார்த்து பாருங்க மச்சான். அது
என்ன என்ன குடிக்கிறதெல்லாம் வச்சு போயிட்டு போடையில இருங்கயா. துள்ளுதுன்னு
என்ன
உங்களையெல்லாம் எனக்கு தெரியாது. இங்கே யாருங்க எங்கே தெரியும்?
நான் அப்புறம் ஜெல்லை வச்சு தனி
எரிச்சிரும் பார்த்துக்கிறேங்க. அப்புறம் என்ன இல்லை.
நத்தால மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி.
இதோ முதல் முதல் first piece first piece second third
என்ன ஒன்று தான் தெரியும்.
fourth fifth, அவ்வளோதான். தென் அன்கவுண்டபுள். என்ன பண்ண கீழே போட்ட
நம்ம இந்த பக்கம் தான் இருக்கணும். இந்த பக்கம் இருந்தால் தான் எடுத்து நீங்கள் கரெக்டாக உப்பு பார்க்க சொன்னாலும் பார்க்கலாம்.
இதில் சேர்த்ததை வந்து என்னென்னப்பா சேர்த்துக்கிறியா? மைதா,
எத்தனை நின்னியோ மீன் வறுக்கிறதுக்கு ஏதாவது.
மிளகாப்பொடி, மல்லி.
ம் இந்த இருக்கு சட்டி.
நான்லாம் அந்த டேஸ்ட் பார்க்குற ஆளாலாம் இல்லைப்பா. நம்மளுக்கெல்லாம் பங்கு மாதிரி கொடுத்துருப்பேன். நம்மலாம் ஒன்று திங்கிறதுக்கெல்லாம் இங்கே ஒன்பது திங்கிறதுக்கெல்லாம் ஆள் இருக்குது. நம்மளெல்லாம்
அன்னைக்கு கல்ல வரத்த மாத்தியலா
கல்லே கொண்டாந்து வச்சதாவது காணாம போயிடுச்சப்பா. ரெண்டு தான் தின்னேன் நான்லாம். அது ஒன்றாது முல்லாத நான் முடிச்சு விட்டுருவாரு.
அலாட் ஆகிட்டாப்புல,
நம்மளுக்கெல்லாம் பிரிச்சு கொடுத்துருங்க.
இவ்வளோ அலாட் ஆகிட்டாப்புல தமிழ்.
நம்ம உண்மையை ஒத்துக்க வேண்டிய, நம்ம ஒண்ணு திங்கிறதுக்கெல்லாம் இங்க ஒன்பது திங்கிறதுக்கு ஆள் இருக்கா இல்லையா?
ஒரு நாள் செஞ்ச பார்த்துட்டாப்புல.
ஆள் யார்? நாங்கள் தான்.
ஒரு அரியாண்டிருக்க.
அதிகாரத்தியா போய் பார்த்துக்கிட்டு ஒரு தட்டு ஒன்று எடுத்துக்கிறவா
இது செட் ஆகாது,
ம் எடுத்துக்கோ.
அப்படின்னு எடுத்துக்கோ.
என்ன அதான் வறுத்துப்படி எத்தனை இருக்கோ அத்தனை பேருக்கு ஆளுக்கு டிவைட் பண்ணி கொடுத்துறேன்.
ம் எடுத்துக்கோங்க சொன்ன மாதிரி
ஆ ஆ வந்து
அவ்வளோதான். டிவைடை போடுங்க மச்சான். அஞ்சு அஞ்சு வருமா?
நீட்டாக புரியுதுதா? இல்லை இல்லை, அங்கிட்டு ஊற்றுது,
ம்
அந்த ஓட்டை வழியாக ஊற்றுது அந்த கைப்பிடி.
ஆமா, என்ன கீழே போகுது?
அது பொங்குனா அப்படிதான் ரொம்ப போதா?
ம் அங்கிட்டு அந்த பக்கம். இது வேற இவ்வளோ நேரம் புகஞ்சிச்சு, இப்போ தான் ரொம்ப எரியுது தலை கணக்கு வந்து. ஆட அங்கிட்டு ஊற்றலா, அங்கிட்டு அந்த இது எண்ணெய் ஊற்றுற இடம் எரியுது. வருத்தம்னா அப்படி குறைஞ்சிரும். என்ன
ம்
முருகுறியா?
இது என்ன அரியாண்டி பொருள் வந்து தான் எடுத்துக்கலாமா?
ஒரு தட்டு கிட்டெல்லாம் பிரிச்சு.
மேலே முன்னாடியே வறுத்து போட்டாச்சு, வறுக்காம போட்டாச்சு ஒரு பீஸை.
எழுத்துக்கு வர மாட்டாங்க.
என்ன பாட்டு உடச்சி
பிளாஸ்டிக் தடையா என்ன எந்த உடைய ஆரம்பிச்சிருக்கு. எடுத்துருங்க எடுத்துருங்க எடுத்துருங்க. அது அதிகாரண்டி வர்றதுக்கு
என்ன என்ன போய் பொண்டாட்டி தோப்புங்கண்ண மட்டும் இருக்கானா?
அப்புறம் அதான் வச்சாதான் காணாம போயிருது.
அவிச்சு விட்டு எடுத்தாந்துறாரு. கொடுங்க கொடுங்க கொடுங்க.
ம்
வாழைக்காய் இருந்தா ஆனால் இனி இதில் போடலாமா அந்த எண்ணெயில்? வைங்க, நான் அப்படியே சட்டியோட வைங்க, லாஸ்ட்டாக வரேன் பண்ணி வீடியோ போய்ட்டுருக்கு.
அதான் போடலாம். அதுலேயும் பழனி எப்படி ட்விஸ்ட் வைக்கிறா தெரியல.
சுட்டு வைக்கிறாப்ல.
நம்ம
அதில் தின்னுட்டு இந்த இதில் இருக்கிற யார் வேணாலும் எடுத்துக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம்.
இந்த இருக்கு பழனி இருக்காதப்பா. மீன் எடுத்துக்கிட்டு இருக்காப்புல, மீனை வீடியோ எடுத்துக்கிட்டு.
அவர் ஒன்று எடுக்கிறதுல நான் ரெண்டு எடுத்து தின்னுட்டு போயிடுவேன். இப்போ பாருங்கள்
கருவேப்பிலை
இந்த ரெண்டு ரெண்டாயிரக்கெல்லாம் உடச்சு முடியாயோ.
கொட்டி போயிருமா?
ம் அப்புறம் பங்கு வைக்கல எனக்கு மொத்தமாக வச்சுட்டு போகிறதா?
எத்தனை பீஸ் இருக்கும்? ஒரு ஐம்பது பீஸ் இருக்குமா?
நீ ஈரே இருக்கிற
ஐம்பது கேட்டேன்,
ஐம்பது வீசி எப்படி வரும்? நீ நிமித்தி விட்டா ஜாம நட்டு
அவ
நிமித்தி விட்டா
பங்கு வச்சு கொடுத்துட்டா அவன் தின்னு
வாங்க.
அடுப்பு அடுப்பு அரிச்சு விடு, அடுப்பு அரிச்சு.
உப்புன்னு ரெண்டு போட்டிருக்கலாம். போதுமா?
ரெடியா உப்பு நினைய வேண்டியதில்லை. திம்ப வெறுந்தா திம்ப அப்படி திம்ப
உப்பு உப்பு ஒரு கல் போட்டாங்க வாங்க.
புரியுதா இல்லையா? இனி ஏன் நீ உப்பு போடுமா? எடுத்து பாப்பா,
எல்லாம் உங்கள் ஊர் மீன் தாங்க. போதும் மச்சான், போதும் போதும் மச்சான், போதும் மச்சான்.
இந்த எடுத்துப்பா. இந்திரியா கபடியில் வந்து உட்காந்து உப்பு இல்லை
உப்பு
உப்பு லைட்டாக போட. இவருக்கெல்லாம் வெளியே குத்திதான்.
உப்பு இல்லை மயிர்.
இதுவே கரெக்டாக தான் இருக்குது. ஏன் போட்டு தோன்றிய?
இல்லை இல்லை சுள்ளுன்னு சுள்ளுன்னு சாப்பிடு.
மீனை வாங்க முடியல, அடிச்சுக்கல கிடக்குறான். இன்னமும் பிடிச்சிட்டு இருக்கா.
அது யார் ஏலம் எடுத்தது?
அது உப்பு கூடன்னு சொன்ன வரைக்கும் வாயில் மூத்தது கொஞ்சம்.
ஐயா
இதை வச்சு தான் இது பண்ணுறாரு அவர்.
நானங்க அது கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிருக்கலாம்ல, ஏன் அப்படி பொரிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கா? ஃபுல்லா
சொல்லுவேன், சமயக்காருக்கு ஒன்றுமே தெரியல.
யாரும் என்ன பொரிக்க விடுறாங்க, பரவாயில்ல.
அடைக்க. ம் எனக்கு என்ன கார் அங்கிட்டு தான் போகுது, ரோட்டில் வந்து நின்ற போகிறேன்.
என்ன தலைமை தலைமை ஊற்றி ஊற்றி
அது அந்த ஓல்சில் ஒன்றும் பண்ண முடியாது தம்பி, கா கம்மியாக.
நீங்கெல்லாம் இல்லையா?
அதில் வடியவே இல்லை என்ன. அங்கே வர சட்டியில் சும்மா அப்படியே அப்படியே போய் நிற்கிது சென்டரா அந்த ஹோல்ஸுக்கு பக்கத்தில்.
ம்
அந்த பக்கம் வடியலை, இந்த பக்கம் வடியல.
இந்த எண்ணெய் கேண்டி எதுவும் சிக்ஸ்டி ஃபைவ் ஏதாவது போட்டுருப்போம் நாளைக்கு.
ஐயோ
ஆச்சு.
இங்கே வாங்க, நின்னுக்கு ஜாமியாட்டம் ஆடுறேன்.
கரெக்டாக தான் இருக்கும்.
என்ன எப்போவுமேவா அது பண்ண போகிறான்? என்ன
எண்ணெய் கரெக்டாக தான் இருக்கும்.
இல்லை எப்பவுமே வளர்த்து சாப்பிட போகிறான் இந்த மாதிரி. இல்லைன்னா அவன் சொன்ன மாதிரி வர நாளை வாகனங்கள் இயங்கப்படும்னா இங்கே.
என்னங்க எண்ணெய்களை கொண்டு கையை விட புரியல. எங்கள் ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு ஆள் இல்லை இப்போ.
இது ரெண்டு பீஸ் ஐம்பது ரூபா.
ஆமாம்மா அவ்வளோதான்.
சாக்கண
ம் ஆமாம், ஐம்பது ரூபா ஒரு பீஸ்.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ தெரியுமா? அறுபது.
கிருஷ்ணமூர்த்தி என்ன ரெண்டு
இந்த துண்டங்கள்லாம் வறுத்து போட்டு மண்டையெல்லாம் குழம்பு
அது என்ன அறுபது ரூபா எழுபது ரூபா.
காதல் போட்டியில்
கீழே போட்டு விட்டாரு.
இன்னும் கண்ணுக்கு நேர்ந்தே கண்ணில் ஓட்ட காணுமே.
கொஞ்சம் தான் இருந்துச்சு.
கிருஷ்ணமூர்த்தியே பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிடணும்.
பட்டாணி கல்லையை வச்சு தின்னு குடிச்சு சாராயத்தை குடிச்சு இந்த மாதிரி ரக ரகமாக வறுத்து
சரக்கு இல்லை.
சரக்கு கிடைக்க மாட்டேங்க. இதுக்கெல்லாம் என்ன இழுவை இழுக்க ஏடா பங்கு.
இதுக்கெல்லாம் சரக்கு போட்டால் அவ்வளோதான் ஓடும்.
ஆமா, இது அவனுக்கு அவன் பட்
ஏன் புகஞ்சிக்கிட்டே
அரிசி, அப்புறம் புளிக்குழம்பு பொடி, அப்புறம் மாங்காய் கொண்டாங்க கொண்டாங்க டக்குன்னு. ஏன் உங்கள் உங்கள் வாயில் நாம் இது பண்ண?
என்ன நான் மாங்கியா தரேன், நோ ப்ராப்ளம்.
ம் சரி
இதுக்கு போய் வந்துட்டு சோறாக்குறேன் இந்த காலை.
மூணு பீஸ் தான் மாப்பிள்ள, அதுக்குள்ளே மூணாயிரம் முந்நூறுரூவா மூணு பீஸுக்கா?
ஐயரா
இங்கே சாப்பிட்றதுக்கு இல்லை, இப்போதான் வறுத்து எடுக்க போகிறாரு. இன்னும் பாதி சட்டி இருக்குங்கிறேன்.
ஐயராங்க.
சாப்பிட்றதுக்கு இல்லையா?
அவர் ஐயன் எப்படி சொல்றது?
இன்னும் சாப்பிடலாம் ஆரம்பிக்கல, இன்னொரு அரை மணி நேரம் ஆகும். வந்து வந்துருங்க.
கடையில் சாப்பிடுமா? அவுத்த முட்டை
வறுத்துட்டாரு, பாதி வறுத்துட்டாரு.
மீன் வறுவல் மீன்
வாங்க வாங்க.
போடணும் போடணும், அடுத்த ரவுண்டோட முடிக்கிற மாதிரி.
கொடுக்குற சண்டை கிண்டைகளுக்கு வந்துட போகுது. ஒன்று போடுறான் இல்லை இங்கே வீட்டில்.
மீன் குழம்பு புளி தான் அதிகமாக இருக்கும்.
ஐயா துறை
ம்
இந்தா அவ்வளோ போதுடா, அங்கிட்டு பாடுறா.
ம் சிக்ஸ்டி ஃபைவா?
வாய்.
இதெல்லாம் இங்கே பத்து பேர் இருக்கான், ஆளுக்கு ரெண்டு தான். ரெண்டு ரவுண்டு போயிடுச்சுல்ல. கொடுக்குறான்னா கம்மியாக கொடுக்கலாம்.
ஐநூறுரூவா.
அடுத்த ஆள்கிட்ட பிடிச்சி கொடுக்குறான்னா ஒன் தௌசண்ட். விரட்டி பிடிக்கணும்.